அப்போ இப்போ நம்ம எங்கே இருக்கோம்?
சொல்லுங்கண்ணா. நம்ம ஸ்கூல் கூப்பிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், சேலத்தில். அதாவது காது செவித்திறன் கொஞ்சம் குறைவுள்ள பிள்ளைங்க, அரசு உயர்நிலைப் பள்ளி. அண்ணா, அவங்க பொ- பொ- பொம்பளை பிள்ளைங்க பசங்கள்லாம் இருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு பேருக்கு இன்றைக்கி இயேசு சமா ட்ரஸ்ட் மூலமாக சிக்கன் பிரியாணி.
செவித்திறன்னா என்னண்ணா?
சரி, காது கொஞ்சம் சரியாக கேட்காது. நம்மளாம் காது கேட்குது.
ம்.
இவ்வளோ கஷ்டப்படுறாங்க பார்த்தியா?
ஸோ அவங்களுக்கு இன்னைக்கு சாப்பாடு கொடுக்கலான்னு இருக்கோம்.
அவன் சாப்பாடு சிக்கன் சிக்கன் பிரியாணி ஒரு நாற்பத்தஞ்சு பேர்.
எத்தனை பேர்ண்ணா? நாற்பத்தஞ்சு பேர், சூப்பர்.
சிக்கன் பிரியாணி, அப்புறம் வேற என்ன சைடில் ஏதோ ஸ்வீட்டு, எக்கு இன்னும் ஏதோ பென்சில் பேனெல்லாம் பிளான் கொடுத்துருவோம்.
ஸ்வீட்டு, எக்கு. எல்லாமே
என்ன இதுதான் ஹாஸ்டலு, இது ஸ்கூலு.
கொடுத்துடலாண்ணா.
ஆமாம், இதெல்லாம் நம்ம செய்யணும். வர பிஸ்னஸ்லேருந்து வர இன்கமில் ஜாதி மதம் பார்க்காமல் ஏழைக்கு உதவுங்கள், எதிரிகளை நேசியுங்கள், இயேசு ஆசீர்வதிப்பார் அப்படின்ட்டு. ஃபாரின் ஃபண்ட்லாம் கிடையாது, சொந்தமாக சம்பாதிக்கிறோம். நம்மளும் கற்றுக்கணும். வர வருமானத்தை அந்த மாதிரி ஜனங்களுக்கு கொடுக்கணும். என்னோடய பாலிசி என்னென்னா, இந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்டின்ஸோ சர்ச்சில் மாஸ்கில் கோயிலில் கொண்டு கொடுக்க முன்னாடி கண் முன்னாடி கஷ்டப்படுறவங்களுக்கு செய்கிறது தான் ஆசீர்வாதம். அதை கடைப்பிடிங்க, சரியா?
நன்றி.
ஓகே, பார்த்துலாமா?
ஓகே, வாங்க எல்லாத்துக்கும் பிரியாணி போடலாம் வாங்க.
ஓகே. ஆ.